தனாயே கங்கை மேல் கறந்தாய்.
அருளனாய ஆதிதேவன் அடியிலேயே பரவும்.
நிறுத்தர்கிறார் இடர்களையாய் நெடுங்கலோ மேயவனே.
ஊர் கொண்டாய் மூன்று கொண்டாய் கூட்டியோ வெங்கடையார்.
ஏறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கோடி மேல்.
ஏறு கொண்டார் காந்தமே சென்று எம்பெருமான் அணிந்த
நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்கலோ மேயவனே.
உந்தி உச்சி மேலிழங்கோ கொடிமலையில் சூழிலங்கை
அன்றி நின்ற அரக்கோனை அருவரை கீழடந்தாய்.
என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி காப்பகனோ.
நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்கலோ மேயவனே.
ஏழவன் கொம்பு ஒத்தமானோ விளங்கிய நான் முகனோ.
சூளையெங்கும் நேடாங்கோ ஜோதியுள் ஆகி நின்றாய்.
வேலவன் கொம்பு அணிந்த கண்ணால் கேளிலா பொன்னடியார்.
நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்கலோ மேயவனே.
உண்மை தீர்த்து ஆட்கொண்டாய் கொள்ளாதோ எத்தோனின் அன்புடமை எல்லோமும் அறியோமோ. ஒள்ளித்தில நகையாய் இன்னும் புணர்கின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. விண்ணுக்கு ஒரு மருமை வேத பொருளே பொக்கங்களே பேசும்.
பாலொரு தேன்வாய் பாடி திறவாய் ஞானமே பிறவே அருவறியான்
பாடிட்டு தான் இருக்க. விண்ணுக்கு அப்படியே வச்சு எடு அப்படியே.
பரிசேலோரம் பாவாய்.
மானே நீ நாளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என் ஆடும் நாணமே.
போன திசை பகராய் இன்னும் முழங்கின்றோ வானிலானே பிறவே அறிவறியான்.
தானே வந்தம்மை தலையெடுத்தாட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கும் வாய்த்திரவாய்.
படிங்க.
போனே ஓரோகாய் உனக்கே ஒரு நமக்கோ ஏனோ தங்கோனை
சிலவோ வளரவ உன்னற்கு அறியான் ஒருவன் ஏதும் தீயான்.
சின்னங்கள் கேட்ப சிவனே வாழ்கிறப்பாய் தென்னாய்
என்னானை என்னமுதெல்லோமோ சொன்னோக்கு செவ்வேராய் என்னும் துயிலுதியோ. ஒளி சிலம்ப சிலம்பந்தோறுகின்றோ ஏழியம்ப இயம்புங்கள் சங்கென்றோ. மையதடங்கள் மடந்தை மணவாள ஐயானை ஆட்கொண்டு அருளும் விளையாட்டினார். ஆத்த பிறவியே துயர்கடமாத்தாரோ தீர்த்தனர் தில்லையே சித்தமரத்தேத்தியாரோ. வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரமும் செய்ய அணிபுறங்கள் வந்தார்ப்பார். வைகுவளை கார்மலரார் செங்கமல மைபோதார் அங்கம் குருகினத்தார் பின்னும் அறவரத்தார். கடந்தார்ப்பார்.
ஆட பைம்பொன்கடல் ஆட கோதை புனல் ஆட மண்ணில் குணமாட ஜோதி திறம் பாடி உள்கொண்டை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த அம்மா பாடி.
பாஸ் அடிக்க போனா என்ன மூணு தடவை பண்ண சொன்னாங்க.
ஓருருகள் என் பெருமான் எந்தெங்கே நம் பெருமான் திருவுருவாய் ஓமா.
பத்து. ஆனந்த அதீதம். ஆன்மா இப்பிறவியிலே பெற்ற பேரானந்தத்தின் எல்லையை அடைதல்.
ஆனந்தாதீதம்.
திருச்சிற்றம்பலம்.
மாறிலாதம்மா கருணை வெள்ளமே வந்து முழ்ந்தினில் மலர்கள் தாளினை.
வேறிலாப்பத பரிசு பெற்றனின் மெய்மையன்பருன் மெய்மை மேவினார்.
ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒலிசை மானுடம் ஆக நோக்கியும்
ஈரிலாத நெஞ்சே உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே.
மையிலங்கு நல் கழ்னி பங்கனே வந்தெனைப்பனி கொண்ட பின்
மழக்கையிலங்கு பொருள் என்னவென்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன்.
மெய்யிலங்கு வெள்நீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உள் மெய்மை மேவினார்.
பொய்யிலங்கெனை புகுத விட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை அண்மையேன் போதையில்தனை புரிந்து நோக்கவும்.
வருத்தமின்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அறத்தமேனியாய் அருள் செய்யல்பரும் நீயும் அங்கெழுந்து அருளி இங்கனை.
இருத்தினாய் உரையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதியில்
இல்லை நின் கழருக்கு அல்பதென்கனே ஏலம் ஏழு நல் குழலி பங்கனே.
கல்லை வெண்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாயே.
எல்லை இல்லை நில் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும்.
வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி வீட்கவும் அருவிவாணனே.
வானநாடரும் அரியுள் நாதனே மறையின் ஈரு முள் தொடருநாதனே.
ஏனை நாடரும் தெரியோநாதனே என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகினால் உனை பருக வைத்தவா.
ஞான நாடகம் வாடுவித்தவா ஐய வையகத்து உதய வித்தையே.